முக்கியமா இந்த நம்ம மது அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சமுதாயத்துல பாதிக்குது அப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது இந்த நான் சொன்ன பாருங்க, முதல்ல எல்லா மதுவும் எத்தில் எத்தனால் என்றக்கூடிய அதனுடைய இதுதான்.
ம்.
இந்த எத்தனாலுக்கு மூன்று முக்கிய அடிப்படை பண்புகள் இருக்கு. இப்போ குடிச்ச உடனே போதையாகுது.
ம்.
ஏன்னு கேட்டோம்னா அது நேரா அந்த ஆல்கஹால் நேரா போய் மூளை பாதிக்குது. மூளை செல்களை அரிக்கிறதுனால தான் குடிச்ச உடனே கிரு கிரு கிருன்னு போதையாகுது.
முக்கியமா இந்த நம்ம மது அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சமுதாயத்துல பாதிக்குது அப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது இந்த நான் சொன்ன பாருங்க, முதல்ல எல்லா மதுவும் எத்தில் எத்தனால் என்றக்கூடிய அதனுடைய இதுதான்.
ம்.
இந்த எத்தனாலுக்கு மூன்று முக்கிய அடிப்படை பண்புகள் இருக்கு.
ம்.
ஒன்று அரிக்கும் தன்மை, எரிக்கும் தன்மை, மரத்து போகக்கூடிய தன்மைன்னு இருக்கும்.
ம்.
இந்த மூன்று தன்மைகளை விட ஆல்கஹாலை தான் நம்ம குடிக்கிறோம் சரிங்களா?
ம்.
இப்போ குடிச்ச உடனே போதையாகுது.
ம்.
ஏன்னு கேட்டோம்னா அது நேராக அந்த ஆல்கஹால் நேராக போய் மூளை பாதிக்குது. மூளை செல்களை அரிக்கிறதுனால தான் குடிச்ச உடனே கிரு கிரு கிருன்னு போதையாகுது சரிங்களா?
ம்.
அதாவது என்ன சொல்லு சொல்லணும்னா, நாம் சாப்பிட்ற எல்லா பொருளுமே வயிற்றுக்குள்ளே போய் நல்லா ஜீரணம் ஆகி அதனுடைய சத்து பொருள் மட்டும் ரத்தத்தோட கலக்கும்.
ம்.
அரிசி சாப்பிட்றோம், மட்டன் சாப்பிட்றோம், எது சாப்பிட்டாலும் சரி, அது வயிற்றுக்குள்ளே போய் என்சைம்களால் அது ஜீரணிக்கப்பட்டு அதனுடைய சத்து பொருட்கள் மட்டும் சேரும்.
ம்.
ஆனால் இந்த ஆல்கஹால் மட்டும் எந்த விதமான மாற்றமும் அடையாமல் அப்படியே ரத்தத்தோட கலந்துரும்.
ம்.
ரத்தத்தோட கலந்து உடல் முழுக்க சுற்றி வரும்.
ம்.
அதனால தான் முதல்ல எங்கே போகுது? மூளைக்கு ரத்தம் போக போகும்போது மூளை போய் முதல்ல மூளையை தாக்குது.
மூளை. ம்.
மூளையை அரிக்கும் போது இந்த மூளை என்ன ஆயிருது? போதை உண்டாகுதுங்க.
ம்.
இப்படியே ரொம்ப காலமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆயிரும்? மூளையின் பாதிப்பு ஏற்படும்.
ம்.
அந்த மூளையினுடைய மூளையினுடைய இப்போ மூளையில் ஒரு கோடி செல்கள் இருக்கும்பாங்க சரிங்களா?
ம்.
பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் கோடி நியூரான்கள் இருக்குங்க. இந்த செல்களில் ஒரு தடவை ஏதாவது அழிஞ்சுது அல்லது டேமேஜ் ஆச்சுன்னா அது மறுபடியும் புதுப்பிக்க முடியாது.
ம்.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அந்த குடிநோயாளியை மட்டும் இல்லை, அவனுடைய பரம்பரைக்கும் கொண்டு போயிடும்.
ம்.
அந்த மூளையினுள்ள ஏற்படக்கூடிய குறைபாடுகளை வந்து அவனுடைய ஜெனட்டிக் மூலியமாக பரவ. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த மரபணு எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஆல்கஹாலிக் ஜீன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
இந்த ஆல்கஹாலிக் ஜீன் தான் வந்து என்ன பண்ற, இந்த மாதிரி ஓவராக குடிச்சிக்கிட்டு ரொம்ப ஓவரா வாழ்க்கையே நொந்து போயிருக்க பாருங்களேன், சூசைட் பண்ணுறவங்க, தற்கொலை பண்ணுறவங்க, கொலை பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஏன் வருதுன்னா அந்த ஆல்கஹாலிக் ஜீன் தான் காரணம்.
ம்.
இந்த ஜீன் எங்கிருந்து வந்துச்சு? நம்ம தாத்தா பாட்டிங்கிட்ட யாரோ வந்திருக்கு, தாத்தாங்கிட்ட இருந்து வந்திருக்குது. ஒரு தலைமுறை ஏதோ ஒரு தாத்தா குடிச்சாருன்னா நம்ம நம்ம யாரும் நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் யாரும் சாகுறது இல்லை, எல்லா வகையிலும் நம்ம உடம்புல வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க வச்சுங்களா.
ம். ம்.
அவங்க ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. சில தாத்தாங்கள் நமக்கு நோயை கொடுத்துட்டு போவாங்க, புற்றுநோய் இந்த மாதிரி நோய் கொடுப்பாங்க.
ம்.
சில தாத்தாங்கள் தங்களுடைய ஆல்கஹாலிக் நோயை நம்ம கொடுத்துட்டு போயிடுறாங்க ஆச்சுங்களா.
ம்.
அந்த வகையில வந்து அது வந்து ஒரு ஜெனட்டிக் டிசீஸாக கூட, மரபணு ஏற்படும் நோயாக கூட பார்க்கப்படுகிறது இப்போ ரொம்ப லேட்டஸ்டா.
ம். ம்.
அந்த வகையில் சொன்னோம்னா இது அப்போ ஒரு வந்து ஒன்று வந்து இந்த எத்தனாலுடைய பண்புகள், ரெண்டாவது அரிக்கும் தன்மைம்பாங்க.
ம். ம்.
குடிச்ச உடனே என்ன பண்ணும், குடலுக்குள்ள போகும்போது கொஞ்சம் அரிக்கும், கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவாங்க, அது ஆசிட் தானே, அதனால அப்படியே அரிக்கும், அதனால குடல் பாதிப்படும்.
ம். ம்.
அப்புறம் மரத்து போகக்கூடிய தன்மைம்பாங்க, மூளை நோய் இதெல்லாம் கொஞ்சம் மரத்து போயிடும்.
ம். ம்.
இந்த மாதிரி சில பண்புகள் இருக்குது அதுக்கு சரிங்களா.
ம்.
அது இதில் வந்து இந்த குடிநோய் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு மூன்று குடி நோய்ங்கிறது என்னன்னு கேட்டோம்னா, நம்ம இந்தியாவில் வந்து நோ குடி நோயை வந்து ஒரு நோயின்னு இந்திய அரசு அங்கீகரிக்கல சரிங்களா.
ம். ம்.
ஆனால் அமெரிக்காவில் மற்ற வெளிநாடுகள் எல்லாம் குடிநோயை வந்து ஒரு நோயின்னே பண்ணி இது பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு மெடிக்கல் இதெல்லாம் கொடுப்பாங்க அங்கெல்லாம் சரிங்களா. இது இது எப்போ நோய் வருதுன்னா, அதாவது குடிக்கிறதுல சோசியல் ட்ரிங்கர்ஸ் இருக்கு, சமுதாய குடிகாரர்கள் இருக்கிறாங்க.
ஓகே.
அதாவது நல்லா குடிப்பாங்க, பெரிய பெரிய கிளப்புங்களில் எல்லாம் அளவாக குடிப்பாங்க, கொஞ்சோண்டு குடிப்பாங்க இல்லைங்களா.
ம்.
நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, லைஃப் பண்ணுவாங்க. பண்ணால் பண்ணிட்டு போட்டு நமக்கு இன்னும் வைத்தறிச்சல் இல்லை, மக்கள் குடிக்கிறத பற்றி நமக்கு ஒன்றும் பொறாமை இல்லை.
ம். ம்.
ஆனால் அது ஒரு கட்டத்தில் அது என்னவா மாற்றிடுதுன்னா குடி நோயாளியை மாற்றிடுது சரிங்களா.
ம்.
அப்போது எப்படி குடிக்கலாம் அப்படின்னு வரும்போது நம்ம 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 எவ்வளோ சாப்பிடலாங்கிறது எது முடிவு பண்ணணும், நம்ம வயிறு தான்.
வயிறு தான்.
நம்ம ஒரு அண்டா பிரியாணி இருக்குன்னு சொல்லி அத்தனையும் சாப்பிட்டோம்னா வயிறால் டைஜஸ்ட் பண்ண முடியாது.
முடியாது.
நம்ம வயிறில் எவ்வளோ ட ஜீரணிக்க முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி நம்ம கல்லீரல் தான் நம்ம அந்த ஆல்கஹாலை ஜீரணம் கூட ஒரே உறுப்பு.
ம்.
கல்லீரல் தான் என்ன பண்ணும், இந்த லிவர், இந்த கல்லீரல். அந்த கல்லீரல் எவ்வளோ பண்ணும்னா ஒரு மணி நேரத்துக்கு பத்து மில்லிகிராம் அளவுக்கு தான் இந்த ஆல்கஹாலை வந்து டைஜஸ்ட் பண்ணி வெளியேற்றும் சரிங்களா.
ம்.
இப்போது ஒருத்தர் ஒரு குவார்டர் பாட்டிலோ அரை குவார்டரோ எவ்வளோ குடிக்கிறாருன்னு வச்சுங்க.
ம்.
அப்போ இந்த அந்த பத்து மில்லிகிராமுங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பெக்கும்பாங்க, ஒரு கிளாஸில் ஒரு முக்கால் இந்த அளவுக்கு இருக்கும், அதில் பத்து மில்லிகிராம் பியூர் ஆல்கஹால் இருக்கும் வச்சுங்களா.
ம். ம்.
அந்த அளவு ஆல்கஹால் குடிக்கலாம்.
ம்.
எப்போ குடிக்க, எவ்வளோ நேரம் குடிக்கணும்னா அதை ஒரு மணி நேரம் குடிக்கணும்.
ம்.
இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. குடிச்சிட்டு என்ன பண்ணலாம், நட்புகளோட நண்பர்களோட பேசலாம், அல்லது பண்ணலாம்.
ம்.
அதாவது the purpose of alcohol is relaxation அப்படிம்பாங்க வச்சுங்களா.
ம். ம்.
அப்போ அந்த ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு மைண்ட் வரும். கொஞ்சம் பேர் தூக்கம் வராத பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு நல்லா படுத்தவங்க.
ம். ம்.
நம்ம ஊரில் கூலி வேலை செய்யறவனுக்கு இப்போ தூக்கம் வரலன்னு சொன்னால் அது நம்புற மாதிரி இல்லை வச்சுங்களா.
ம்.
நமக்கு சும்மாவே வரும், தேவையில்லாமல் இதையும் சேர்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆல்கஹாலில் வந்து good alcohol, bad alcohol, sad ஆல்கஹாலுமா வச்சுங்களா.
ம்.
அதாவது அந்த குடி எப்போ ஒருத்தர் குடி நோயாளி ஆகுறான்னு கேட்டோம்னா, தினம் தினம் குடிக்கிறவங்க சந்தோஷமா தான் குடிச்சிட்டு இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு பேர் சேர்ந்து சியர்ஸ் அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் மட்டும் மாட்டிக்கிறாங்க குடி நோய்கள்.
ம். ம்.
மற்றவங்க வழக்கம் போல குடிச்சிட்டு தான் அப்படியே வாழ்க்கை பூரா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பாங்க ஆச்சுங்களா.
ம்.
அப்போ இந்த குட் ஆல்கஹாலுங்கிறது எப்போன்னு சொன்னீங்கன்னா, நம்ம சொல்ற மாதிரி கொஞ்சோண்டு குடிச்சிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு அவங்க ஆண்கள் குடிச்சு நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம், நல்லா தூக்கம் வரும், பசி தூண்டி விடும் இல்லைங்களா.
ம். ம்.
அது பசி பசி எடுக்காத ஆளுங்களுக்கு பசியை தூண்டி விடும், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
எங்களை பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உலகம் பூரா அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நமக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆச்சுங்களா.
ம்.
ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பொறாமை பிடிச்சவங்கன்னா ஆண்கள் மட்டும் குடிச்சுக்குவாங்க, பெண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க வீட்டு பெண்களுக்கு ஏன் நீங்கள் பெண்களுக்கும் முழு உரிமை கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ம். ம்.
அதுதான் ஒரு பெரிய டிராபேக்கு. ஏன்னா அவங்களுக்கும் சேர்ந்து குடிச்சிருந்தாங்கன்னா அவ பெண்களும் ஆல்கஹாலிக் ஆகும்போது இவங்களுக்கும் உரைக்கும், சரி நம்ம ஆளுங்களுக்கு உரைக்காது, சரி போட்டோம்.
ம்.
அந்த வகையில் முதல்ல அது வந்து குட் ஆல்கஹால் போது.
ம்.
அப்போது இது வந்து இந்த குடி நோய் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, எப்போ சாயந்தரம் அஞ்சு மணி ஆகும், எங்கே போய் எங்கே போய் குடிக்கலாம், யார் நமக்கு கம்பெனி கொடுப்பாங்க, பிராண்டி விஸ்கி குடிக்கலாமா, இல்லை பாருக்கு போய் குடிக்கலாமா, இல்லை இல்லை வாங்கிட்டு எங்கேயாவது ரோட்டோரத்தில் உட்காந்து குடிக்கலாமான்னு மத்தியானமே யார் வந்து இந்த ஆல்கஹாலை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அன்னையிலேருந்து அவர் குடி நோயாளி.
ம். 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 ஓகே.
அன்னை வரைக்கும் அவருக்கு பேர் சோசியல் ட்ரிங்கர் வச்சுங்களா.
ம்.
அவர் சமுதாய குடிகாரர்.
ம்.
அவர் வந்து சந்தோஷமாக குடிப்பார், சந்தோஷமாக இருப்பார், அவர் என்ஜாய் பண்ணுவார், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இந்த எப்போ சாயந்தரம் அஞ்சு மணியாக மத்தியானம் அதை பற்றி நம்ம இன்னைக்கு சாயந்தரம் நைட்டு என்ன வீட்டில் சாப்பிட்றோன்னு யாரும் நம்ம நினைக்கிறதே இல்லை.
கண்டிப்பா.
சாப்பாடு இல்லாத பட்னி இருக்கிறவங்க கூட ராத்திரிக்கு போய் என்ன சாப்பிடுவா, வீட்டில் என்ன செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட கேட்பாங்க என்ன சாப்பிட்டோன்னு. ஆனால் இந்த ஆல்கஹாலில் மட்டும் சாயந்தரம் எங்கே போய் குடிக்கலாம்னு சொல்லி மத்தியானமே திங்க் பண்ணுவார்.
ம்.
அந்த மாதிரி வரும்போது அவர் குடிநோயாளி ஆயிட்டார்.
பார்க்கிறவங்களுக்கும், சுற்றி இருக்கவங்களுக்கும் பார்க்கிறவங்க, இவங்க வந்து ஒரு குடிகாரர் அப்படின்னு தான் ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுது.
இந்த இளநிலைங்கிறது என்னன்னா தினமும் குடிப்பாங்க சந்தோஷமா.
ம்.
குடிச்சிட்டு போதையில யாரையும் திட்டிடுவாங்க, கண்ட மாதிரி வாய்க்கு வராதெல்லாம்.